திருமணம் முடிஞ்ச அன்னைக்கு இரவு தன்னோட கணவன்ட்ட, என்னுடைய அண்ணனோட நண்பன் ஆதிகேசவனுக்கு நான் வாக்கு கொடுத்திருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு நடந்த எல்லாத்தையும் மறைக்காம தன்னோட கணவன்ட்ட சொல்லிடுறா. நீ கொடுத்த வாக்க காப்பாத்து அப்படின்னு சொல்லிட்டு வழி அனுப்பி வச்சிடுறா. இரவு நேரத்துல கல்யாண கோலத்துல காட்டுக்குள்ள நடந்து போயிட்டு இருக்கும் போது வழியில ஒரு திருடன் வழி மறிச்சிடுறான். எனக்கு உன்னுடைய நகையெல்லாம் தேவையில்லை, நீ தான் எனக்கு வேணும் அப்படின்னு சொல்றான். தென்றல் நேயர்கள் எல்லாருக்கும் வணக்கம்ங்க. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்னைக்கு வீடியோல என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, ஒரு சின்ன கதை ஒண்ணு பார்க்க போறோம். விக்ரமாதித்தன் மகாராஜா எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். அவர் கூட இருந்த வேதாளத்தை பத்தியும் எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். இவங்க ரெண்டு பேருக்கும் இடையில அதிகமா உரையாடல் நடந்துகிட்டே இருந்திருக்கு. அப்ப வேதாளம் அடிக்கடி விக்ரமாதித்தன்ட்ட நிறைய கதைகள் சொல்லும். அந்த கதையே புதிர் மாதிரி இருக்கும். கதையை சொல்லி முடிச்சதுக்கு அப்புறம் கடைசியா வேதாளம் ஒரு புதிரை கேட்கும். அந்த புதிர்க்கு மகாராஜா என்ன விடை சொல்றாரோ அதுதான் அந்த கதையோட நீதியும் மையமுமா இருக்கும். அந்த மாதிரி ஒரு கதையை தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். வாங்க கதைக்குள்ள போகலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிருங்க. வேதாளம் கதை சொல்ல ஆரம்பிச்சிருச்சு. பர்வதேசத்துல ஒரு பெரிய வியாபாரிக்கு குழந்தை பாக்கியமே இல்ல. இதனால அவங்க கோயில் கோயிலா போயிட்டு வந்திருக்காங்க. அதோடைய பயனா ஒரு ஆண் குழந்தையும் ஒரு பெண் குழந்தையும் பிறக்குது. ஆண் குழந்தைக்கு தர்மன் அப்படின்னும் பெண் குழந்தைக்கு தாட்சாயினினும் பேர் வைக்கிறாங்க. தாட்சாயினிக்கு விஜயசேகரன் அப்படிங்கிற ஒருத்தரோட திருமணம் நிச்சயம் பண்ணிடுறாங்க. தர்மனுக்கு ஆதிகேசவன் அப்படின்னு ஒரு நண்பன் இருந்தான். ஒரு முறை தாட்சாயினி கோயிலுக்கு போயிட்டு வர சமயத்துல அவளை பார்த்த ஆதிகேசவன், என்ன நீ கல்யாணம் பண்ணிக்கிறியா அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கான். கள்ளங்கபடமில்லாத தாட்சாயினி, விஜயசேகரன் அப்படிங்கிற ஒருத்தரோட எனக்கு திருமணம் நிச்சயம் ஆயிடுச்சு, எங்களுக்கு திருமணம் முடிஞ்சதுக்கு அப்புறம் என்னோட கணவன்கிட்ட சம்மதம் கேட்டுட்டு உங்கள்கிட்ட வரேன் அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறா. அதுக்கப்புறம் கொஞ்ச நாள்லயே இவங்க ரெண்டு பேருக்கும் திருமணம் முடிஞ்சிருது. திருமணம் முடிஞ்ச அன்னைக்கு இரவு தன்னோட கணவன்கிட்ட, என்னுடைய அண்ணனோட நண்பன் ஆதிகேசவனுக்கு நான் வாக்கு கொடுத்திருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு நடந்த எல்லாத்தையும் மறைக்காம தன்னோட கணவன்கிட்ட சொல்லிடுறா. தன்னிட்ட எதையுமே மறைக்காம பேசிய மனைவியை நினைச்சு விஜயசேகர் ரொம்ப ஆச்சரியத்துல உறைஞ்சு போயிடுறான். அதுக்கப்புறம் அவள்கிட்ட நீ கொடுத்த வாக்க காப்பாத்து அப்படின்னு சொல்லிட்டு வழி அனுப்பி வச்சிடுறா. இரவு நேரத்துல கல்யாண கோலத்துல காட்டுக்குள்ள நடந்து போயிட்டு இருக்கும் போது வழியில ஒரு திருடன் வழி மறிச்சிடுறான். தாட்சாயினி கொஞ்சம் கூட பயப்படாம, உனக்கு என்ன என்னுடைய நகை தானே வேணும், நான் கழட்டி தரேன் அப்படின்னு சொல்லிட்டு கழட்ட போறான். ஆனா அந்த திருடன், எனக்கு உன்னுடைய நகையெல்லாம் தேவையில்லை, நீ தான் எனக்கு வேணும் அப்படின்னு சொல்றான். இதை கேட்ட தாட்சாயினி, என்னோட கணவன்கிட்ட சம்மதம் வாங்கிட்டு நான் கொடுத்த வாக்கை நிறைவேற்றக்காக போயிட்டு இருக்கேன், நான் அவரை பார்த்துட்டு வர வரைக்கும் இங்கேயே காத்துட்டு அப்படின்னு சொல்லிட்டு புறப்பட்டு போயிடுறா. ஆதிகேசவன் வீட்டு கதவை தட்டுறா. அவனும் கதவை திறக்கிறான். நடு ராத்திரியில தாட்சாயினிய பார்த்ததும் அவனுக்கு ரொம்ப அதிர்ச்சி ஆயிடுது. தாட்சாயினி, என்னோட கணவன்கிட்ட அனுமதி வாங்கிட்டு நான் வந்திருக்கேன், இனி உங்களோட விருப்பத்தை நீங்க நிறைவேற்றிக்கலாம் அப்படின்னு சொல்றான். இதை கேட்டதும் ஆதிகேசவன் ரொம்ப அதிர்ச்சி ஆயிடுறான்.
அம்மா தாட்சாயினி, நீ இன்னொருத்தரோட மனைவி ஆயிட்ட, அதனால நீ எனக்கு தங்கை, நீ உன்னோட கணவர்கிட்டயே போமா அப்படின்னு சொல்லிட்டு கை கூப்பி வழி அனுப்பி வச்சிடுறான். அதுக்கப்புறம் தாட்சாயினி திரும்ப வந்து திருடன்ட்ட நடந்த எல்லாத்தையும் சொல்லிட்டு, இனி உங்களுடைய விருப்பத்தை நீங்க நிறைவேத்திக்கோங்க அப்படின்னு சொல்றா. இதை கேட்டதும் திருடன், தாயே நீ பெண்ணே கிடையாது, நீ தெய்வம்மா, நான் புத்தி கெட்டு தெரியாம தப்பா பேசிட்டேன், என்ன மன்னிச்சிடு அப்படின்னு சொல்லிடுறான். அதுக்கப்புறம் தான் வச்சிருந்த நகை எல்லாத்தையும் அவள்கிட்ட கொடுத்துட்டு வீடு வரைக்கும் கொண்டு போய் பாதுகாப்பா அனுப்பி வச்சுட்டு வரான். வீட்டுக்கு வந்த தாட்சாயினி கணவனோட கால்ல விழுந்து வணங்கி நடந்த எல்லாத்தையும் சொல்றா. மனைவியோட கள்ளங்கபடமில்லாத குணத்தை நினைச்சு சந்தோஷப்பட்டு அவளை அணைச்சுக்கிறான். ரெண்டு பேரும் ரொம்ப மகிழ்ச்சியா சந்தோஷமா வாழ்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு வேதாளம் கதையை முடிக்குது. அதுக்கப்புறம் வேதாளம் விக்ரமாதித்தனை பார்த்து கேக்குது, மன்னா இந்த கதையில பாராட்டுக்குரியவங்க யாரு அப்படின்னு கேக்குது. விக்ரமாதித்தன் சொல்றாரு, தாட்சாயினி குணமும் அவளோட கணவன் குணமும் பாராட்டுக்குரியதுதான். ஆனா அவங்க பிறந்ததுல இருந்தே அதே மாதிரி வளர்ந்துட்டு வந்திருக்காங்க. ஆனா ஒரு திருடன் அந்த மாதிரி கிடையாது. அவன் செய்யற தொழிலையும் மறந்து ஒரு பெண்ணை தெய்வமா மதிச்சு அவளை வீடு வரைக்கும் பாதுகாப்பா கொண்டு போய் விட்டுட்டு வந்திருக்கான் இல்லையா, அவன் தான் பாராட்டுக்குரியவன் அப்படின்னு சொல்றான். விக்ரமாதித்தன் சொன்ன பதில கேட்டதும் வேதாளம் பறந்து போய் முருங்கை மரத்துல ஏறிக்கிருச்சு.